Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் நல்லா மணக்க மணக்க மசாலா அரைச்சி புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ஈவன் இதை இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வர அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா திக்காக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழையவும் இல்லை, வேகாமலும் இல்லை, நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு புடலங்காய் வாங்கிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மெலிஸ் மெலிசாக இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே அந்த பருப்போடு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேர்த்துருக்கக்கூடிய அளவுகள் எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயிலே வேக விடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். இது அப்பப்போ இடையில திறந்து கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த புடலங்காய் எல்லாமே நல்லா வெந்து அந்த பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த மசாலாவை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக விடலாம். அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா மசாலா அடியில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வேகட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க.
கடுகு நல்லா படபடன்னு வெடித்து வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய சைஸ் வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா அரை வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். வெங்காயத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயத்துலேயும் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா இறங்கி வரும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கூட்டும் பாருங்கள் நல்லா கொதிச்சு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தாளிப்பு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் அப்படியே வைங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தாளிப்பு அந்த கூட்டோடு நல்லா சேர்ந்து நல்லா வாசனை வரட்டும். பாருங்கள் ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. கூட்டு நல்லா கொதிச்சு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காகும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடியாகி வந்திருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.